இஸ்ரேல் மக்களை கொடுத்துள்ள நாட்டை பார். நீ அதை பார்த்த பின் உன் சகோதரன் ஆரோன் சேர்த்துக் கொள்ளப்பட்டது போன்று நீயும் உன் மக்களும் சேர்த்துக் கொள்ளப்படுவாய். ஏனெனில் சீன் பாலைநிலத்தின் மக்கள் கூட்டமைப்பு தண்ணீருக்காக வாக்குவாதம் செய்த பொழுது நீங்கள் அவர்கள் பார்வையில் என்னை புனிதப்படுத்தாது என் வார்த்தையை எதிர்த்து கலகம் செய்தீர்கள். இவையே சீன் பாலைநிலத்தில் காதேசில் உள்ள மேரிபாவின் நிலை நீர்நிலைகள். மோசே ஆண்டவரிடம் உ-, உயிருக்கு எல்லாம் கடவுளாகிய ஆண்டவர் இந்த மக்கள் கூட்டமைப்புக்கு ஒருவனை பொறுப்பாளனாக எடு ஏற்படுத்துவாராக. அவன் அவர்களுக்கு முன்னே போகவும் அவர்களுக்கு முன்னே வரவும் வேண்டும். அவ்வாறே வெளியே நடத்தி செல்லவும் உள்ளே வரவும் அழைத்து வர வேண்டும். இதனால் ஆண்டவரின் மக்கள் கூட்டமைப்பு மேய்ப்பினில்லா ஆடுகளாக இராது என்றார். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நான் புதல்வன் யோசுவாவை தேர்ந்து கொள்ள அவன் ஆவியை தன்னுள் கொண்டவன். நீ அவன் மேல் உன் கையை வை. குரு எலெயாசாருக்கு மக்கள் கூட்டமைப்பில் உள்ள அனைவருக்கும் முன்பாக அவனை நிற்க செய். அவர்கள் பார்வையில் நீ அவனை பொறுப்பாளனாக ஏற்படுத்து. மக்கள் கூட்டமைப்பின் அனைத்து மக்களும் கீழ்ப்படியும்படி உன் அதிகாரத்தை அவனுடன் பகிர்ந்து கொள். அவன் குரு எலெயாசாருக்கு முன் நிற்க அவனுக்காக எலெயாசார் ஆண்டவர் முன்னிலையில் ஓரி வழங்கும் தீர்ப்பை நாடுவான். அவனும் அவனுடன் இருக்கும் இஸ்ரேல் மக்கள் அனைவருமான மக்கள் கூட்டமைப்பு முழுவதும் எலெயாசாரின் வார்த்தையின்படியே வெளியே செல்லவும் உள்ளே வர வேண்டும். ஆண்டவர் கட்டளையிட்டபடியே மோசே செய்தார். அவர் யோசுவா அழைத்து குரு எலெயாசார் மக்கள் முன்னே அனைவர் முன்னிலையிலும் அவரை நிற்க செய்தார். ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே தம் கைகளை வைத்து அவரை பொறுப்பாளராக நியமித்தார். வாசிக்க தெரிந்து கொள்ளும் இந்த நாளுக்கான திருமறை பகுதி இரு எண்ணிக்கை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் சதா காலங்களிலும் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தை இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.